அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிரஞ்சன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் கதை கூற வந்துள்ளேன். செந்தில் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்த இளைஞன். அவனுக்கு பண வசதி இல்லாததால் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டான். ஆகவே அவன் ஊர் பண்ணையாரின் தோட்டத்தில் வளரும் காய்கறிகளை நகரத்திற்கு எடுத்து சென்று விற்று விட்டு கூலி வாங்கி விட்டு வந்தான். சில ஆண்டுகள் ஓடியது. செந்திலுக்கு ஒரு எண்ணம் வந்தது. ஏன் அவன் தன் தோட்டத்திலேயே காய்கறிகளை வளர்க்கக்கூடாது என்று எண்ணினான் செந்தில். செந்தில் அதில் ஈடுபட்டான். செந்தில் தரிசு நிலத்தை பண்படுத்தினான். சிலது செலவு செய்து கிணறு தோண்டினான். வேலி அமைக்க காசு இல்லாததால் அவன் காட்டில் வளரும் முள்செடிகளை நட்டு வேலி அமைத்தான். அவன் செயற்கை உரங்கள் வாங்க காசு இல்லாததால் அவன் இயற்கை உரங்களை பயன்படுத்தினான். தரிசு நிலத்தில் இயற்கை உரங்களை போட்டதால் விளைச்சல் நன்றாக வந்தது. செந்தில் காய்கறிகளை நகரத்திற்கு எடுத்து சென்று விற்றுவிட்டு லாபம் ஈட்டினான். சில ஆண்டுகள் ஓடியது. செந்தில் செந்தில் காய்கறி கடையை திறந்தான். செந்தில் காய்கறி கடையை திறந்தான். நகரத்தில் காய்கறி கடையை திறந்தான். ஆகவே அவன் பணக்காரங்களில் வரிசையில் முக்கிய இடத்தை பிடித்தான். இதற்கு காரணம் அவனுடைய ஊக்கமும் மன உறுதியும் தான். அதே போல்தான் ஒருவருடைய ஊக்கமும் மன உறுதியும் இருந்தால் மட்டுமே அவன் வாழ்வில் உயர்வு. குறள்: வெள்ளத்தனை மலர்நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. விளக்கம்: குளத்தில் நீர்மட்டம் எவ்வளவு உயர் உயர்ந்து இருக்கிறதோ அவ்வளவுதான் அதில் இருக்கும் தாமரையும் மலர்ந்து உயர்ந்து இருக்கும். அதுபோல்தான் ஒருவருடைய ஊக்கமும் மன உறுதியும் இருந்தால் மட்டுமே அவன் வாழ் வாழ்க்கையில் உயர்வு காணப்படும். நன்றி, வணக்கம்.